அடுத்தபடியாக தேனி கிழக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள்.
கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக அரசு எத்தனையோ திட்டங்களை சொல்லியிருக்கு. அதுல வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு திட்டம் செய்யல, விடுங்க. குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. ஆனா சொல்லாத திட்டங்களை எத்தனையோ நிறைவேற்றி இருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அது என்ன திட்டம் தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தா தெரு தெருவுக்கு டாஸ்மாக் திறந்து வைப்போன்ற திட்டம். நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு தனியா டாஸ்மாக், அதாவது பார் வசதி செஞ்சு கொடுப்போன்ற திட்டம். நாங்க ஆட்சிக்கு வந்தா வீட்டுக்கு ஒரு விதவையை உண்டாக்குவோன்ற திட்டம். நாங்க ஆட்சிக்கு வந்தா எங்களை எதிர்த்து எதை பேசினாலும் அவன் கூலிப்படையை வச்சு கொள்வோன்ற திட்டம். நாங்க ஆட்சிக்கு வந்தா கஞ்சாவை சிகரெட் மாதிரி பீடி மாதிரி பொதுவெளியில விற்கிறதுக்கு சலுகை கொடுக்கிற திட்டம். இதெல்லாமே வந்து இந்த மு க ஸ்டாலின் சொல்லாத திட்டங்கள். எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பெல்லாம் ஏய் நம்ம தலைவருடைய ஆட்சியா அப்படின்னு ரவுடியெல்லாம் கத்தியை தூக்கிட்டு தெரு தெருவா விரட்ட ஆரம்பிச்சான். ஏன்னா அவனுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லை, நடக்கிறது அவங்களோட ஆட்சி. நீங்க பாருங்க, நாம ஆட்சிக்கு வந்தா மாதத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு செஞ்சு மின் கட்டணம் வசூலிப்போம். அதனால உங்களுக்கு அந்த மின் கட்டணம் செலுத்துற தொகை குறையும், உங்க வாழ்வாதாரத்தை நாங்க பாதுகாப்போம்னு சொல்லி வந்த இந்த திராவிட அரசு அதை செய்யல. மாறா மூணு வருஷத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கு, பால் கட்டணம் உயர்ந்திருக்கு, அத்தியாவசிய பொருட்கள் நாற்பது சதவீதம் விலைவாசி உயர்ந்திருக்கு. ஆனாலும் மக்கள் திரும்ப திரும்ப இந்த திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்கன்னா அது நிச்சயம் இல்லை, அவங்க வாக்களிக்கல. ஒண்ணு கள்ள ஓட்டு, இன்னொன்னு மக்களோட அறிஞ அறியாமையை பயன்படுத்தி முன்னூறு ரூபா ஒரு குடும்பத்துக்கு முன்னூறு ரூபான்னா ஒரு நாலு பேர் இருந்தா நாலு பன்னெண்டு ஆயிரத்தி இருநூறு ரூபா. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறான், இன்னைக்கு ஒரு நாள் கூலி கிடைச்சிருச்சு. அது எப்படி உழைக்காம கிடைக்கிற கூலி? நம்ம மக்களுக்கு தான் உழைக்காம எது கிடைச்சாலும் அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா உழைக்க கூடாது அப்படின்ற காண்டி தான் இத்தனை ஒயின் ஷாப்பை திறந்துட்டு இருக்காங்க. இலவச அரிசி வாங்கி சாப்பிட்டு குடி படுத்து கடை இன்னும் இலவசம் என்ன கொடுக்கன்னு பார்த்து அடுத்த திட்டத்தை அறிவிச்சா அவனுக்கு ஓட்டு போடணுங்கிற காண்டி தான் இந்த திட்டம்.
மா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறேன், காலங்களா நீங்க உழைக்கிறீங்க, ஆனாலும் உங்க அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இதை கிடைக்கிறவருக்கு எவன் கிடைக்கிறவனுக்கு தான் நீ ஓட்டு போடணும் தான். அப்ப நீ வருஷமா உழைக்காம இருந்துட்டு டெய்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நான் உழைக்கவே இல்லையா? நீங்க மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சொல்லி நீங்க படுத்துரு. உங்க உழைப்ப சுரண்டி திக்கணுன்றக்காண்டிதான் இந்த இலவசம், இந்த மது, இது கஞ்சா. எடப்பாடி ஆட்சியில கூட இவ்வளவு கொலையோ கொள்ளையோ கட்ட பஞ்சாயத்தோ நடக்கல. ஏன்? அங்க ரவுடிகள் கை கட்டப்பட்டிருந்துச்சு, ஓரளவு நடந்துச்சு, ஆனா இந்த அளவுக்கு இல்லை. இப்ப கஞ்சா படிக்கிறவங்க கையில சிக்குதுன்னா என்ன காரணம்? இது காவல்துறைக்கோ உளவுத்துறைக்கோ தெரியாதா? தெரியும். ஏன் தடுக்கல? அடுத்தவங்க ஓட்டு போட வந்துருவான். அவங்க அவன் சுய சிந்தனையோட இருந்தா திமுக ஓட்டு போட மாட்டான். அப்ப ஓட்டு போட்டா இவங்க நம்ம ஆளவோ அவர்கள் ஆளவோ முடியாது. அந்த காரணத்துக்காக வேண்டிதான் கஞ்சாவை எல்லார் கையிலையும் ஈஸியா கிடைக்கிற அளவுக்கு இவங்க பரவ பரவ விட்டாங்க. சமூக நீதி பேசுகிற இந்த திமுக ஒண்ணு நடந்த உண்மையை சொல்றேன். எங்க ஊர் பக்கத்துல இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த வெள்ளையர் சொல்ற ஒரு தாழ்ந்த ஜாதி அவங்க சொல்றது, அந்த உயர்ந்த ஜாதிக்காரி அந்த தாழ்ந்த ஜாதிக்கார வீட்டுக்கு போறாரு. எப்ப பெருமாளே அப்படிங்கிறாரு. அவர் சாப்பிட்டு இருக்காரு. ஏ ஐயா ஐயா அந்த வரணும் அப்படின்னு இல்லையா, நாங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா, நம்ம அப்படியே போயிருக்கோம் அப்படின்ட்டு இவர் உள்ள போறாரு. இல்லையா என்ன இருந்தாலும் நீங்க அப்படியெல்லாம் இல்லப்பா, என்ன நம்ம அப்படின்றாரு. தேர்தல் முடிஞ்சுச்சு, என்ன நடக்குது தெரியுமா? அதே பெருமாள் வீட்டுக்கு இந்த புடிங்கி போறாரு. எப்ப பெருமாளே அப்படிங்கிறாரு. ஐயா ஐயா வாங்க உள்ள, ஏய் நீ வர மாட்டியா, நான் வரணுமா, நீ எவ்வளவு பெரிய ஆயிட்டா, தேர்தல் முடிச்சுல அந்த சமூகத்தை ஓட்டு போட்டு இவர் ஜெயிச்சுட்டாரு, இவர் ஆளுங்கட்சி ஆயிட்டாரு, பெரிய கட்சி ஆயிட்டாரு, இவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு. அப்ப சமூக நீதி எங்க நடக்குதுன்னு பாக்கணும் நீங்க. இன்னொன்னு, நம்ம கடை பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, அவரு அண்ணையா ஓட்டு போட்டுருன்னு சொல்லி நான் கேட்கிறேன், போட்டுருங்க அப்படின்னு போறாரு. தேர்தல் முடிஞ்ச அவர் சந்திச்சு ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க நான் ஓட்டு போடல, நான் ஸ்டாலினுக்கு போட்டேன் அப்படின்றாரு. அவர் என்ன அதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, என் குலசாமி கோயில இருந்த ஒரு மரத்தை வெட்டிட்டு போயிட்டாங்க, அதை வந்து உங்க தலைவர்கிட்ட சொல்லி ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. இந்த வெங்காயங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு எங்க தலைவர் வரணுமா, ஆனா இவரை ஆளுறதுக்கு மு க ஸ்டாலின் வரணுமா? அப்ப மக்களோட சிந்தனை எப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். மக்களோட சிந்தனை எந்த அளவுல இருக்குன்னு பார்க்கணும். இன்னும் அதான் ஒருத்தர் சொல்றாரு, நாங்க சிறுபான்மை ஜாதியை சேர்ந்தவங்க தான், ஆனா ஒன்னா இருந்தா உங்க ஆளுன்ற சூட்சுமம் எங்களுக்கு தெரியும், நீங்க பெரும்பான்மை ஜாதி தான், ஆனா நீங்க ஒன்னா இருக்க மாட்டீங்க, இருக்க விட மாட்டான். அதை செஞ்சு செஞ்சு நாங்க ஆண்டுகிட்டே இருப்போம். நீங்க இப்படியே இருக்கிற அடிமைப்பட்டு தான் கிடக்கணும்னு சொல்றாரு. அப்ப இந்த மக்கள் வந்து இதை புரியணும். இதே தொகுதியில நீங்க வெளிப்படையா சொல்றேன், இதே தொகுதியில ஒரு சமூகம் கூடுதலா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்கள்ல இந்த பாராளுமன்ற தொகுதியில நாங்க தேர்ந்தெடுத்த வேட்பாளர், முதல்ல தேர்ந்தெடுத்த வேட்பாளர் யாருன்னு தெரியுமா? என் ஆய் தமிழ்குடிய சொந்தம் பழைய சமூகத்தை சேர்ந்த ஒரு தங்கச்சி தான். அவங்க நிறைமாத கர்ப்பிணியா இருந்த காரணத்தினாலதான் அடுத்து இந்த இப்ப நிப்பாட்டின வேட்பாளர் நிப்பாட்டணும். அப்ப சமூக நீதி யாரு பாக்குறா அப்படின்றத நீங்க உணர்ந்துக்கிறணும். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நீங்க சிந்திச்சு திருந்தாம ஓ மண்ணவோ உன் மக்களையோ உன் வாழ்வாதாரத்தையும் நீ பாதுகாக்க முடியாது. தூங்குறவனை எழுப்பலாம், முட்டாள திருத்திடலாம், அயோக்கியனை திருத்திடலாம். ஆனா தூங்குற மாதிரியோ அறிவு மாதிரி நடிக்கிற மாதிரியோ எவனையும் திருத்த முடியாது. சுயசிந்தனை உங்களுக்கு வேணும். அவன் கொடுக்குற ஐநூறு ஆயிரத்துல நீ என்ன செஞ்சிருவேன்ற நீ நினைக்கணும். நீங்க புரிஞ்சுக்க, ஒவ்வொருத்தரும் பல தலைமுறை சம்பாதிச்சு வச்சிருக்கான். நீ டெய்லி வேலைக்கு போனா உனக்கு கஞ்சின்றதை நீ புரிஞ்சுக்கணும். புரியாம திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு முஸ்லீம்கள் கத்த வைக்காதீங்க. எங்களுக்கு ஒரு அளவு தான், எங்களுக்கு ஒரு அளவு தான். நீ எப்படி போய் விட்டு போக முடியும். ஆனா நீ கெட்டு நிற்கும் போது என் அண்ணன் நிற்கிறான், என் தம்பி நிற்கிறான், என் சித்தப்பு நிற்கிறான் அப்படி அழுகிறது நாங்க தான், அவன் கிடையாது. அவன் அதை பார்த்து ரசிப்பான். இனிமேலாவது நீ புரிஞ்சுக்க. புரிஞ்சுட்டு அடுத்த வருட தேர்தலாவது இந்த மண்ணையும் மக்களையும் சார்ந்த ஒருத்தனை தேர்ந்தெடுத்து ஆட்சிக்கு கொண்டு வா. அப்பதான் உன்னை பிடிச்ச பீட வரும். இல்லைன்னா திரும்ப அவனுக்கு நீ வாக்கு செலுத்தும் போது வெளியே வந்து மண்ணை தலையை போட்டு அப்படியே பயத்தில் போய் குளிய தோண்டி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.